சென்னை கார் வியாபாரத்தில் கார்ப்பரேட் நிறுவனங்கள் உள்ளே வந்தால் முற்றுகை போராட்டங்கள் மேற்கொள்ளப்படும் என சென்னை கார் வியாபாரிகள் சங்க தலைவர் ரா. முரளி அவர்கள் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். கொளத்தூர் ராஜமங்கலம் பகுதியில் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற சென்னை கார் வியாபாரிகள் சங்கத்தின் மூன்றாம் ஆண்டு துவக்க விழா மற்றும் முப்பெரும் விழா நடைபெற்றது. இந்த விழாவில் வியாபாரிகள் சங்க தலைவர் விக்ரமராஜா அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார். இந்த விழாவானது சங்கத்தின் தலைவர் முரளி மற்றும் செயலாளர் நவீன்குமார், பொருளாளர் சுரேஷ், செயல் தலைவர் நாகூர் மீரான் மற்றும் ஒருங்கிணைப்பாளர் சதீஷ் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. இந்த விழாவில் கலந்து கொண்ட வியாபாரி சங்க தலைவர் விக்ரமராஜா, கார்ப்பரேட் நிறுவனங்களின் தலையீடுகள் கார் வியாபாரத்தில் தலையிட அனுமதிக்க முடியாது என்றும், அதை அனுமதிக்காமல் அரசிடமிருந்து அனைத்து சலுகைகளையும் பெற்றுத் தருவதாகவும், அதேபோல் கார்ப்பரேட் நிறுவனங்கள் அதை மீறியும் உள்ளே வந்தால் சென்னை கார் வியாபாரிகள் சங்கம் சார்பில் வியாபாரிகள் சங்கம் சார்பிலும் ஆர்ப்பாட்டங்கள் முன்னெடுக்கப்படும் என்றும் உறுதியளித்துள்ளதாகவும், கார் வியாபாரிகளை பாதிக்கும் விதத்தில் கார்ப்பரேட் நிறுவனங்கள் செயல்பட்டு வருவதாகவும், அதனை உடனடியாக தடுத்து நிறுத்துவதற்கான செயல்பாடுகளில் கார் விற்பனையாளர் சங்கங்கள் செயல்படும் என்றும், அதற்கு வியாபாரி சங்கங்களோடு இணைந்து செயல்படுவோம் என்றும் சென்னை கார் வியாபாரிகள் சங்கத்தின் தலைவர் ரா. முரளி அவர்கள் உறுதியளித்தார். அத்துடன் கார்ப்பரேட் நிறுவனங்கள் கார் வியாபாரத்திற்குள் வந்தால் அத்துடன் கார்ப்பரேட் நிறுவனங்கள் கார் வியாபாரத்திற்குள் வந்தால் அதனால் கார் வியாபாரிகள் பாதிப்படைந்தால் கார் வியாபாரிகள் ஒன்றிணைந்து மாபெரும் முற்றுகை போராட்டத்தை முன்னெடுக்கப் போவதாகவும் அவர்கள் தெரிவித்தனர். சென்னை கார் வியாபாரிகள் சங்கத்தின் மூன்றாம் ஆண்டு விழாவும் முப்பெரும் விழாவாக கொண்டாடப்பட்ட நிலையில் கார் வியாபாரிகள் ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் இந்த விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். சங்க நிர்வாகிகளுக்கு சிறப்பு பரிசுகளும் அளிக்கப்பட்டன.
மற்றும் பொருளாளர் ஓ சுரேஷ் அவர்களும், ஒருங்கிணைப்பாளர் ஆர் சாய் சதீஷ் அவர்களும், செயல் தலைவர் கே நாகூர் மீரான் அவர்களும் அவர்களின் உறுதுணையோடு நமது சங்கத்தில் இணைந்து செயல்பட்டு வரும் பேரமைப்பின் சங்கமும் அதன் மாநில தலைவர் பேரமைப்பின் மாநில தலைவர் ஏ எம் விக்ரமராஜா அவர்கள் இதில் கலந்து கொண்டு அவருக்கு விமான நேரம் இருப்பதால் ஐந்தரை மணியில் இருந்து ஆறு மணிக்கு இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு எங்களது சங்கத்தில் வருகின்ற கார்பரேட் நிறுவனங்கள் இதுவரை எந்த ஒரு கார்பரேட் நிறுவனமும் இதில் செயல்படக்கூடாது, இதில் தொழில் நிறுவனங்கள் பாதிக்கப்பட்டு வருகிறது, அதற்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம் என்று எங்களுக்கு பக்கபலமாகவும் இருப்போம் என்று அவர் உறுதியளித்து உள்ளார். உங்களுக்கு அமைப்பு சாராவும் நாங்கள் அமைப்பு த அமைத்து தருவோம் என்றும் இத்தருணத்தில் தெரிவித்துக் கொண்டு உள்ளார். வருகாலங்களில் எங்களது பேங்க் நிறுவனங்களும் ஆர்டிஓ பிரச்சனைகளும் பல உள்ளது. இதற்காக நாங்கள் அமைச்சரிடமும் சென்று ஆர்டிஓ போக்குவரத்து அமைச்சரிடம் முறையிட்டு மனுக்கள் பல கொடுத்து உள்ளோம். அதுவும் எங்களுக்கு அந்த ஆர்சிகள் ஓனர் வீட்டில் போகாதபடியும் ஹெச்பி கடன் ரத்துகள் உடனடியாக பெற்று எங்களிடமே வரும்படியும் இதற்காக நாங்கள் மனு அளித்துள்ளோம். அதன்படியும் நாங்கள் முறையிடுவேன் என்று மாநில தலைவர் எம் விக்ரம் ராஜா அவர்கள் எங்களிடம் ஆணையிட்டு சென்றுள்ளார். வருங்காலங்களில் எங்களது பேங்க் நிறுவனங்கள், அதனால் நமது தொழில் நிறுவனங்கள் நிறைய பேர் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். பணங்களும் நிறைய பெற்றுக்கொண்டு லோன்கள் ரத்தும் செய்து எங்களுக்கு என்ஓசி காலதாமதமாக கிடைப்பதை நாங்கள் வலியுறுத்தி உள்ளோம். அதனையும் சரி செய்து தருவதாக கூறியுள்ளார்கள். எங்களது ஆண்டு விழா தொழில் தோழர்கள் முன்னேற்றத்திற்காகவும் அவர்கள் வாழ்வாதாரத்திற்காகவும் மென்மேலும் அவர்கள் பெருகி வர வேண்டும். கார்பெட் நிறுவனம், கார் டுவெண்ட்டி போர், ஸ்பின்னி போன்ற பல வகை மற்றும் பன்னெண்டு நிறுவனங்கள் உள்ளது. அந்த நிறுவனங்கள் எல்லாம் முறியடிக்கப்பட வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைத்துள்ளோம். இதனும் அவர்கள் ரத்து செய்யவில்லை என்றால் நாங்கள் முற்றுகை போராட்டம் இடுவோம் என்று இத்தருணத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். இதற்காக வருகை புரிந்து நமது பலமாக இருக்கும் இணை சங்கங்களும் மற்றும் வியாபார சொந்தங்களும் இதற்கு உறுதுணையாக இருப்பார்கள் என்று இத்தருணத்தில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். எனக்கு எங்களுக்காக எப்பொழுதும் நமது மீடியா செய்தி தொடர்பாளர்கள் இதற்கு ஒத்துழைப்பார்கள் என்று இத்தருணத்தை தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.